Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான தீபாவளி விளாக் தான் பார்க்க போகிறோம். கையில் நல்லெண்ணெய் எடுத்தோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தீபாவளி அப்படின்னாலே வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான். அந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கும் நாங்கள் பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் தேய்ச்சி விட போகிறேன். அந்த மாதிரி கண்ணுக்கு வந்து எண்ணெய் கட்டுறது அவ்வளோ நல்லது. இது வந்து நிறைய பெனிஃபிட் அந்த காலத்தில் பெரியவங்களுக்கு தெரிஞ்சதால தான் இது ஒரு நாளாகவே வச்சு இதை கண்டிப்பாக வந்து பண்ணுறாங்க. அந்த பாரம்பரியத்தை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே செய்யணும். நான் வந்து வருஷம் வருஷம் எப்போவுமே பசங்களுக்கும் சரி அவருக்கும் சரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சுருவேன். கண்ணுக்கு வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து மசாஜ் கொடுங்க. அந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக தலைக்கு நல்லெண்ணெய் வந்து லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க.
அப்படியே திறந்து கட்டுமா?
அப்படி பண்ணிக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. நானும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லைட்டாக ஹீட் பண்ணி தான் வந்து பசங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி நான் வந்து கண்ணுக்கு காதுக்கெலாம் எங்கள் அப்பாலாம் ஊற்றி தேய்ச்சி விடுவாங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் பசங்க காதுக்கு எண்ணெய் ஊற்றுறது காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி காதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வருன்றதுக்காக தான் அந்த காலத்தில் அதெல்லாம் வச்சுருக்காங்க.
லேக்க எவ்வளோ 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 ஊத்தணும்?
பட் இப்போல்லாம் டாக்டர்ஸே சொல்கிறாங்க காதில் எண்ணெய் ஊற்றக்கூடாது அப்படின்ட்டு.
நேத்தி மேல ஊத்துனா
பட் அப்போல்லாம் செய்யும் போதே நல்லா தான் இருந்தது எங்களுக்கெல்லாம், காதும் சரி கண்ணும் சரி.
தள்ளு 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 தள்ளு.
என்ன வாங்கி?
அதனால் இது பெனிஃபிட் தான் நான் சொல்கிறேன். அது அதுக்கப்புறம் வந்து மற்றவங்களுடைய பர்சனல் எப்படின்னு தெரியல.
இப்படி கை வச்சு.
பட் நான் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து அவருக்கும் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கண்ணில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மசாஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாடியில் இருக்கிற ஹீட் எல்லாம் போயிடும்.
ம், போதுமா? மண்ணாடி.
எங்கம்மா கிளம்புற?
ஆனா நம்ம எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டிருக்கோமா?
ஆ.
அப்பாவுக்கு மட்டும் பாரு, அப்பா ஸ்டிச் பண்ண கொடுத்த இடம் கடவுளே, இங்க பாரு எவ்வளோ பெரிய ஒரு இன்னும் ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா போகலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சட்டை கொடுத்தா ஆஃப் கை சட்டை, அதுவும் எவ்வளோ பெருசா. அப்பா ஆஃப் கை போடாது, ஃபுல் கை தானே போடும். இந்த மாதிரி எவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸை ஃபுல் டோட்டலாக வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இங்க இங்க வா, அக்கா அழகா ரெடி ஆயிட்டாளா?
ம்.
நீயும் அழகா ரெடி ஆயிட்டியா?
ம்.
அப்பா மட்டும் இருக்கு பழைய ட்ரெஸ் போட்டிருக்கா?
ம்.
ம் பாவமா இருக்கு. அதனால நான் போயிட்டு அப்பாவுக்கு டிஷர்ட்டு இல்லைன்னா ஷர்ட் ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வரேன். அப்பாகிட்ட சொல்லாதீங்க சரியா? நான் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு சீக்கிரம் வந்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ட்ரெஸ் போட்டுக்கிட்டோம். அவர் ட்ரெஸ் எடுத்து போட்டு பார்த்தாரு, அவ்வளோ பெருசாக இருந்தது. ஏன் தான் இப்படி டெய்லருங்க பண்ணுறாங்கன்னே தெரியல. இப்போ கிளாத்தும் போச்சு, அதுக்கான காசுமே போச்சு, ரெண்டுமே போட முடியாமல் ஆயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஜஸ்ட்டு வந்து சரி ரொம்ப கம்மி ரேட்டில் மட்டும் ஏதாவது ஒரு ஷர்ட் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். அவருக்கே தெரியாது, தெரியாமல் தான் வந்து பார்த்திங்கன்னா போயிருந்தேன். அப்புறம் வந்து சரி இந்த ஷர்ட் வந்து ஓரளவுக்கு வந்து எனக்கும் மேட்சாக இருக்கும், அவருக்குமே வந்து எப்போவுமே ப்ளைனே போட்டுறதே இது போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன்.
என்னது
எல்லா நேரத்துக்கும் எதுக்கு பண்ணுறீங்க?
இல்லாத டைம் எல்லா டைமும் தான் இருக்காது. இந்த அம்மா புது ட்ரெஸ் போட்டிருக்கு, திரும்பி நில்லு.
சரி சரி.
இது போட்டிருக்கு, அவ போட்டிருக்கா, நானும் போட்டிருக்கேன். இதுல நீ மட்டும் இந்த மாதிரி போட்டிருந்தா அதனால ரொம்ப கம்மி ரேட்டு தான். ரேட்டெல்லாம் அதிகம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக எனக்கு மேட்சிங்காகவும் இருக்கும்ன்றால எடுத்துக்கோ.
என்ன?
இப்போ சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து நாங்கள் மார்னிங் தான் எழுந்திரிச்சி எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பலகாரம், முறுக்கு, அதுக்கப்புறம் வந்து அடை மட்டும் நாங்கள் வெளியில் வாங்கிக்கிட்டோம். மற்றதெல்லாம் நான் ஸ்வீட் எல்லாமே வீட்டில் தான் செஞ்சேன். குலோப் ஜாமுன், மைசூர் பாக்கு. இதனுடைய வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். சூப்பராக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் இப்போ அடுத்து சாப்பிட்ற வேலை தான். அதுவும் பார்த்திங்கன்னா வந்து குலோப் ஜாமுன், மைசூர் பாக்கெலாம் நேற்றே வந்து நிறைய சாப்பிட்டுட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முறுக்கும் ஒட்டடையும் பார்த்திங்கன்னா வெளியில் வாங்கிட்டு வந்தது. அதை சும்மா ஒன்று ஒன்று வச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு இட்லி, ஒரு வடை, இப்படி எல்லாமே வச்சு நாங்கள் வந்து மார்னிங் சாப்பிட்டாச்சு. பட் வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் எடுக்கலை. ஏன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அவங்களும் கேட்கல, இவருக்கும் வேணாம் அப்படிங்கிறதால நாங்கள் எதுவும் எடுக்கலை. பட் மதியம் வந்து பிரியாணி மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வந்து அதில் சாப்பாடு மட்டும் சாப்பிட்றாங்க, இந்த சிக்கன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் வாங்குறதில்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சேஃபாக வந்து பட்டாசு வெடிங்க.
பட்டாசு வெடிங்க.
இந்த குட்டிங்களும் போய் வெடிக்கிறீங்க. எல்லாருக்கிட்டையுமே வந்து ரொம்ப ரொம்ப சேஃப் ரொம்ப முக்கியம். பட்டாசு வந்து வருஷம் வருஷம் எல்லாருக்கும் தண்ணி வச்சுக்கோங்க.
பக்கத்துல தண்ணி வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. பெரியவங்க பக்கத்தில் இல்லாமல் பட்டாசு வந்து வெடிக்காதீங்க. Okay, bye.
Bye.
இதான் எங்களுடைய எல்லாருடைய புது ட்ரெஸ். நீ கட்டுறா.
I am a coat.
ஆமாம், Okay, bye bye.
This is is my
எல்லாம் சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எல்லோரும் வந்து ரெடி ஆகணும். ரெடி ஆகிட்டு வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா நான் வந்து பகலில் வெடிக்கிற வெடிக்கிற பட்டாசு வந்து அதிகமாக வாங்கி தரலை, நைட் பட்டாசு மட்டும் கொஞ்சமாக வாங்கி கொடுத்துருந்தோம். அதுக்காக வந்து சரி வா ஃபேமிலியோடு வந்து பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கம்பி மத்தாப்பு தான். ஏன்னா அதுக்கு மேலே எனக்கெல்லாம் உண்மையாகவே கொஞ்சம் ரொம்ப பயமாக இருக்குது இந்த வெடிக்கிற சவுண்டு அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது. அதனால் கம்பி மத்தாப்பு வச்சு அப்படியே எல்லோரும் ஃபேமிலியோடு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே போயிட்டு பசங்களும் கொஞ்சம் வந்து வெடி வெடிக்கிறதுக்காக போயிருந்தாங்க. ஆனால் அங்கே வெடிக்கிற சவுண்டெல்லாம் கேட்டுட்டு நான் என்னை கூடவே நிற்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது உண்மையாகவே. அதனால் கொஞ்சமாக பட்டாசு வெடிச்சிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து மேலே வந்துட்டோம். இது வந்து பாப்பாவும் நானும் பார்த்திங்கன்னா பாப்பா எனக்கு எவ்வளோ வளர்ந்துட்டா அப்படின்ட்டு என் கூட நிற்கும் போது தான் தெரியுது. உண்மையாகவே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது இவ்வளோ வளர்ந்துட்டான்னு. அப்புறம் அக்காவும் தங்கச்சியும் நிற்க வச்சு ரெண்டு பேரும் ஜோடியாக நில்லுங்க, உங்கள் புது ட்ரெஸ்ஸை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நிற்க வச்சு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சரி கீழே போயிட்டு வாங்கடா, போயிட்டு பட்டாசு வெடிங்க அப்படின்னேன். நீயும் வாமா நீயும் வாமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தாளுங்க. போய் பட்டாசு வெடிங்க, போங்க போங்க. போகலாம் போகலாம்.
அம்மா நீ தான் வரணும்.
சரி வரேன் நானும். போ தேஜா போ. வா.
ம் சரி போ போ.
கீழே ஏற்கனவே எல்லாருமே வந்து நிறைய பட்டாசு வெடிச்சிட்டே இருந்தாங்க.
நீங்கள் தானே வச்சுருக்கீங்க, போய் எடுத்துட்டு
ஆனால் எனக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தது அந்த சவுண்டெல்லாம் கேட்டுட்டு. உண்மையாக எனக்கு வந்து ரொம்ப சவுண்டு கேட்டால் இப்போல்லாம் என்னமோ தெரியல, ஒரு மாதிரி ஹார்ட்டெல்லாம் படபடன்னு அடிக்குது.
ஏன்?
வீட்டுக்கு வந்துட்டு சின்ன பாப்பா இன்னமும் நான் பட்டாசு வெடிக்கணும்னு ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தா. சரிடா கொஞ்சமாக வெடிங்க, நாளைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நாளைக்கு நைட்டு கொஞ்சம் வெடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்டே இருந்தார். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து தீபாவளி போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோ வந்து கவர் பண்ணலை, ஜஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றது வந்து நான் ஓரலாக தான் வந்து இந்த வீடியோவை கவர் பண்ணியிருப்பேன். Okay friends, happy Deepavali. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.